கலைஞருக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் அரசியல் பேசுகிற படங்கள் யாருமே எடுக்கிறதில்ல, யாரும் அரசியலும் பேசுகிறதில்ல. இது கலைஞர் அவரோட வாழ்க்கையில் எவ்வளோ அரசியல் எழுதினாரோ சினிமாவில் அவ்வளோ அரசியலையும் ஒரே படத்தில் வெற்றிமாறன் கொடுத்துருக்காரு. அந்த ஒன்றுக்காகவே அவரை பாராட்டணும். இவ்வளவு தைரியமான ஒரு சினிமாக்காரர் இது வரைக்கும் தமிழ் சினிமா பார்த்தது கிடையாது. அவ்வளோ தைரியமாக அவ்வளோ பெரிய அரசியலை அவ்வளவு அழகாக அவ்வளவு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்காரு. இது வந்து தமிழ் சினிமாவோட ஒரு முக்கியமான ஆவணம், ஒரு பெரிய டாக்குமெண்ட் இது. ஒரு மகாராஜாவுக்கு அடுத்த ஸ்டெப்பில் போய் பண்ணியிருக்காரு. மகாராஜாவை விட இதுக்கு பயங்கரமாக ஓடும். அவருக்கு கரியரில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும். கண்டிப்பாக அவருக்கு நேஷனல் அவார்டு கிடைக்கும்.
கருப்பு கொடி சிவப்பு கொடி ரெண்டு கட்சிக்காரங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை பார்த்தாது அவங்க தத்துவம் என்ன, எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களாம் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணும். இன்றைக்கே வந்து கட்சியில் இருக்கிற நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்க கட்சி எதுக்கு ஆரம்பித்தாங்கிற அந்த பிரதான சிந்தனை இருக்குல்ல, அதை விட்டுட்டு சும்மா கொடியை தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அந்தந்த கட்சியோட அடிப்படை இது என்ன, அது எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு கட்சியில் இருங்கடாங்கிற மாதிரி இன்டெரக்டாக ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு.
பார்க்கும்போது நமக்கே ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருக்குது. வெற்றிமாறன் மாதிரி டேரக்டர் தான் கண்டிப்பாக இருக்கணும். மற்ற சும்மா அந்த காசை வச்சு ஏமாத்துற ஆள் மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கரெக்டான கதை, உண்மையாக மக்களுக்கு தேவையான கதை.